மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டு பதில் வழங்க ரணில் தரப்பு தயார்.
ஜனாதிபதி கதிரையை தக்க வைக்க மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி விரிவான அறிக்கையை வெளியிட உள்ளது. உரிய அனுமதி பத்திரங்களை வழங்கும் முறை தொடர்பில் அந்த அறிக்கையில் விரிவாக வழங்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஓரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் சபைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே புதிய ஜனநாயக முன்னணி அதனை தெரிவித்துள்ளது. மேலும் பிமல் ரத்நாயக்க கடந்த அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இதனிடையே மதுபான விற்பனை உரிமத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த கால அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர் நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. இலங்கை மதுபான அனுமதி பத்திரம் வைத்திருப்போர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
ஜீவன் தொண்டமானை பதினொன்றிற்கு பத்து என்ற வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார் சிவஞானம் ஸ்ரீதரன்.
அரசமைப்பு கவுன்சிலுக்கு எதிர்க்கட்சி தரப்பின் பிரதிநிதியை தெரிவு செய்வதற்காக பிரதான எதிர்க்கட்சி தவிர்ந்த ஏனைய கட்சிகளுக்கு இடையில் இடம்பெற்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செயலாளர் நாயகம் ஜீவன் தொண்டமானை பதினொன்றிற்கு பத்து என்ற வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் இரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். எதிர்க்கட்சி தரப்பில் கேஸ் சிலிண்டர் சார்பில் தெரிவான தேசிய பட்டியலால் எம்பி ஒருவரும் ரோஹித்த அபேகுணவர்த்தன எம்பியும் இந்த தேர்தலில் பங்கு பெற்றாத நிலையில் ஸ்ரீதரன் வெற்றி பெற்றிருக்கின்றார். இதே சமயம் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற விவகார குழுவுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தும் பொறுப்புக்கும் தம்மை தெரிவு செய்ய ஸ்ரீதரன் விருப்பம் தெரிவித்திருந்த பொழுதிலும் அந்த பொறுப்பை சாணக்கியனுக்கு வழங்குவதென தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகின்றது.
தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுபவர்களை இனவாதிகள் என்று சித்தரிக்க கூடாது, திலித் ஜயவீர தெரிவிப்பு.
தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு அதற்கமைய செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் ஒருபோதும் முன்னேற்றம் அடைய முடியாது. நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் கோட்டபாய ராஜபக்ஷவின் நிலையே ஏற்படும் என சர்வஜன சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை அவர் குறிப்பிட்டார். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டோம். எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. தேசியத்தை முதன்மைப்படுத்தி செயற்படுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கொள்கை பிரகடனத்தில் பல சிறந்த திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி எழுபத்தி ஐந்து ஆண்டு ஆண்டு கால அரசியலை சாபம் என்று விமர்சித்து பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளதுடன் பல பொய்களையும் குறிப்பிட்டுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும். ஜனாதிபதியின் கொள்கை திட்டத்தில் முறையான கோட்பாடு மற்றும் இலக்கு குறிப்பிடப்படவில்லை. சிறந்த திட்டங்கள் எதுவும் இல்லாவிடின் கடந்த காலங்களைப் போன்றே இந்த கொள்கை பிரகடனமும் பாரதூரமானதாகவே கருதப்படும். இனவாதத்தை முழுமையாக இல்லாதொழிப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. இனவாதத்துக்கு எதிராகவே நாங்கள் செயற்படுகின்றோம். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுபவர்களை இனவாதிகள் என்று சித்தரிக்க கூடாது. தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டதால் தான் அமெரிக்கர்கள் டொனால்ட் ட்ரம்பை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வித் தகமையை நிரூபிக்க வேண்டும், இல்லையேல் பதவி நீக்க வேண்டும்.
இலங்கை நாடாளுமன்ற சபாநாயகர் அசோக ரன்வல்ல தனது கல்வி தகமை தொடர்பில் உண்மையான தகவல்களை முன்வைத்திருந்தால் அதற்கு அடிபணியுமாறு கோர வேண்டும் என கலாநிதி நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ தெரிவித்துள்ளார். அவ்வாறு இல்லை என்றால் சபாநாயகர் அசோக ரன்வல்லவை பதவி நீக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் கட்சி சார்பில் முன்னின்று பிரச்சாரம் செய்த ரஞ்சித் தேவஸ்ரீ தனது சமூக வலைதள கணக்கில் இந்த குறிப்பை வெளியிட்டுள்ளார். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி தொடர்பில் அரசாங்கம் தீவிரம் காட்டினால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டங்களின் நிலை குறித்து ஆராய்ந்து இது தொடர்பில் தவறான தகவல்களை முன்வைத்தால் அவரை பதவி விலக வற்புறுத்த வேண்டும் அல்லது அவரை நீக்க வேண்டும். இங்கு ரன்வல்ல தவறு செய்திருந்தால் இரண்டு தவறுகள் உள்ளன. இல்லாத பட்டங்களும் உண்டு என்பதை மக்களுக்கு அறிவித்திருப்பது. இன்னொன்று, இப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் பற்றி பகிரங்கமாக பொய் சொல்லி அந்த பொது மக்களை பொது பொய்களை மறைத்துவிட்டு இவ்வளவு முக்கிய பதவியை பிடிப்பது சாத்தியமா என்று நினைப்பது முதல் குற்றத்தை விட இரண்டாவது குற்றம் மிகவும் தீவிரமானது.
ரஜரட்ட பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் குமார களுஆராட்சி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள அசோக சபுமல் ரன்வல்லவின் கல்வி தகுதிகள் தொடர்பான தகவல் அறியும் சட்டம் மற்றும் சுய விசாரணையை மேற்கொண்டுள்ளார். இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல்ல தான் ஒரு பட்டதாரி என்பதை நிரூபிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்தியுள்ளார். தான் பட்டதாரி என்பதை அவரால் நிரூபிக்க முடியாவிட்டால் தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மனதார ஏற்கவில்லை, ஆனால் மதிப்பளிக்கிறோம். வைத்தியர் சத்தியலிங்கம் கன்னி உரை.
தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மனதார ஏற்கவில்லை, ஆனால் மதிப்பளிக்கின்றோம் என தமிழரசு கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் ப சத்தியலிங்கம் தனது பாராளுமன்றத்தின் தனது கன்னி உரையில் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் எதிர்க்கட்சி என்ற பெயருடன் அமர்ந்துள்ளோம். ஆனாலும் அரசாங்கம் முன்னெடுக்கும் அனைத்து முற்போக்கான செயற்பாடுகளுக்கும் நாம் உங்களிடம் இருப்போம். சிறுபராயத்திலிருந்தே ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலையுடன் வளர்ந்தவர்கள் நாங்கள். எனது தந்தை ஒரு பொதுநலவாதி, தனது வாழ்க்கை முழுவதும் தூய்மையான கம்யூனிசவாதியாக வாழ்ந்தவர். நான் அவரின் வளர்ப்பில் வளர்ந்ததால் இன மத குல வேறுபாடு எனக்கில்லை. ஆனால் இந்த நாட்டின் எண்ணிக்கையில் சிறுபான்மையானவர்கள் அனைத்து விதத்திலும் இந்த நாட்டின் ஏனைய மக்களுடன் சமமாக நடத்தப்படவில்லை என்ற எண்ணத்துடன் வளர்ந்தவர்கள். அதனாலேயே என்னவோ எமது நாட்டின் தேசிய கீதத்தையும் தேசிய கொடியையும் நாங்கள் மனதார விரும்பவில்லை, ஆனால் மதிப்பளிக்கின்றோம். இந்த மனநிலை எனக்கு மட்டுமல்ல, எனது வயதை ஒட்டிய இன்னும் பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உள்ளது. ஆனால் அதை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலை ஏற்பட்டதை இட்டு பல சந்தர்ப்பங்களில் நான் மனவேதனை அடைந்துள்ளேன். நாம் விரும்பும் தேசிய கீதத்தையும் நான் விரும்பும் தேசிய கொடியையும் எனது வாழ்க்கை காலத்திற்குள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசினுடையதுதான். நான் சொல்ல விளையும் விடயத்தை நீங்கள் அனைவரும் புரிந்திருப்பீர்கள் என எண்ணுகின்றேன். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தனது உரையில் சமாதானம் ஒவ்வொருவர் மனதிலிருந்தும் தொடங்க வேண்டும் என குறிப்பிட்டார். உண்மை, ஆனால் அதை எங்கிருந்து தொடங்கலாம் என்று சிந்தித்தாலாவது அது உங்கள் பக்கத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். யுத்தத்தால் இறந்த உறவுகளை வணங்கும் நினைவேந்தலுக்கு நீங்களும் தடை போடவில்லை. அது உங்கள் நல்லெண்ணத்தை காட்டுகின்றது. அதே நேரம் பல நூற்றுக்கணக்கான இறந்தவர்களின் உடல் புதைக்கப்பட்ட துயிலும் இல்லத்தில் இன்று இராணுவ முகாம் உள்ளது. இவ்விடத்தை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க நல்லெண்ணத்தை காட்டுங்கள். அரசியல் கைதிகளை விரைவில் விடுதலை செய்யுங்கள். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதற்கு மனச்சாட்சியுடன் விடை தேடுங்கள். அதனூடாக உங்கள் நல்லெண்ணத்தை காட்டுங்கள் என அவர் தனது கன்னி உரையில் தெரிவித்துள்ளார்.
பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரத்துக்கு பயன்படுத்துவதற்கு தடை.
பன்னெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் விளம்பரங்களில் பயன்படுத்தப்படுவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அமுல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி முதலாம் திகதி முதல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடுப்போம். அதற்கான வர்த்தமானியை அமுல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டுள்ளோம். ஏனெனில் கடந்த கா கடந்த அரசாங்கங்கள் இதனை ஏழு தொடக்கம் எட்டு வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தன. கடந்த வாரம் நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். அதை நாங்கள் இழுத்தடிக்கப் போவதில்லை. ஜனவரி முதலாம் திகதி முதல் இதனை அமுல்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
திமுகவை நேரடியாக தாக்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர்.
சென்னை நந்தனம் பகுதியில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நடைபெறும் நிலையில் விஜய் கலந்து கொண்டுள்ளார். இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்டிருக்கின்றார். இவர் தற்போது விழாவில் பேசும் பொழுது திமுகவை நேரடியாகவே தாக்கி பேசியிருக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வாரிசு ஆட்சி நடைபெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் தற்போது இவர் திமுகவை நேரடியாக விமர்சித்து வன்மராட்சி மன்னராட்சி ஒழிய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜகவை ஒழித்த நிலையில் இனிவரும் தேர்தலில் மன்னராட்சியையும் ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். அதன் பிறகு பிறப்பால் ஒருவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது, தமிழ்நாட்டை கருத்தியல் தலைவர்கள் ஆள வேண்டும் என்று கூறினார். அதன் பின்பு கேள்வி கேட்டால் சங்கி என்று அழைப்பதா என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் திருமாவளவன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய மனது இங்குதான் இருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மோடியும் அதானியும் ஒன்று, அதானி பாதுகாப்பாக இருக்கிறார், ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கூட்டணி.
கடந்த வாரம் திங்கட்கிழமை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கிய நாள் முதல் அதானி விவகாரம் குறித்தும் மணிப்பூர் விவகாரம், ஃபென்கால் புயல் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தும் எதிர்க்கட்சிகள் விவாதம் நடத்த கோரிக்கை விடுத்து வருகின்றன. இதனை இரு அவை சபாநாயகர்களும் ஏற்க மறுப்பதாக கூறி எதிர்க்கட்சியினர் இரு அவைகளிலும் தொடர் அமளியிலும் வெளிநடப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக இன்றும் அதானி விவகாரம் குறித்து பேச மறுப்பதாக கூறி எதிர்க்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் மோடியும் அதானியும் ஒன்று, அதானி பாதுகாப்பாக இருக்கின்றார் என்று ஹிந்தியில் எழுதப்பட்ட வாசகங்கள் அடங்கிய டி ஷர்ட் மற்றும் உடைகளை அணிந்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட இந்திய கூட்டணி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதானிக்கு எதிராக அமெரிக்க வழக்கறிஞர்கள் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்தும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது குறித்து ராகுல் காந்தி செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், அதானிக்கு எதிராக விசாரணை செய்ய மோடி உத்தரவிட மாட்டார்.
ஏனென்றால் அப்படி சொல்வதால் தன்னைத்தானே அவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். மோடியும் அதானியும் ஒன்று என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
புகலிட கோரிக்கையாளர்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்ப அதிக ஊக்குவிப்பு தொகை வழங்கும் ஜெர்மனிய அரசு.
ஜெர்மனியில் அகதிகள் தொடர்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் ஜெர்மனியில் அகதி கோரியவர்கள் தமது சொந்த விருப்பத்தின் பேரில் சொந்த நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்காக பெருந்தொகை யூரோவை ஊக்குவிப்பு தொகையாக வழங்கி சொந்த நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பை அரசாங்கம் வழங்குகின்றது. ஊக்குவிப்பு தொகை அதிகரிக்கப்பட்ட நிலையில் ஜெர்மனியிலிருந்து தமது சொந்த நாடுகளுக்கு செல்லும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஊக்குவிப்பு தொகைக்காக ஜெர்மனி அரசாங்கம் பல மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கியுள்ளதாகவும் நிதியமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி வரையான காலப்பகுதியில் எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று புகலிட கோரிக்கையாளர்கள் சுய விருப்பின் பேரில் சொந்த நாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் உள்ள யூதர்களின் வழிபாட்டுத் தலம் மீது தாக்குதல்.
ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரில் உள்ள ஜூதர்களின் வழிபாட்டு தலத்திற்கு இனம் தெரியாதவர்கள் தீ வைத்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதிக்கு சென்ற வேளை யூதர்களின் வழிபாட்டு தலம் முற்றாக எரியுண்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. அதிகாலை வேளையில் வழிபாட்டிற்காக சிலர் யூத வழிபாட்டு தலத்திற்குள் காணப்பட்ட வேளை அது தீமூட்டப்பட்டது என சமூக தலைவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். வேண்டுமென்றே மேற்கொள்ளப்பட்ட வன்முறை என கருதுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது சமூகத்தில் பகை உணர்வை ஏற்படுத்துவதாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தெரிவித்திருக்கின்றார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.